ம் ம்
எங்கே சிறை எடுத்தா?
ம் விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி Namma Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த சூப்பர் நேப்பியர் வளர்ப்பு பற்றி பார்த்துருப்பீங்க. இது வந்து குட்டை நேப்பியர் வளர்ப்பு, சரிங்களா? இந்த ஸ்மால் நேப்பியர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா பால் வந்து நல்லா இறங்கி கொடுக்கும், நல்லா க்ரோத்திங் இருக்கும், சரிங்களா? அதுபோல் இது வந்து வீடியோ ஃபுல்லாக கிளிக் பண்ணாமல் பாருங்கள், எப்படி நடவு பண்ணுறது என்னென்னு நான் சொல்கிறேன் ஃபுல்லாக. இப்போ இது பாருங்கள், இதில் வந்து குட்டை நேப்பியர் வந்து எல்லாமே நறுக்கி ஒரு பார்சல் ஒரு ஐயாயிரம் ஒருத்தருக்கு வெட்டி கொடுத்துட்ருக்கேன். அதான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துருக்கேன். எதுக்கு அப்படின்னா, இப்படி தான் புல் நறுக்கி நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இது எப்படி நடவு பண்ணுறது, எப்படி நம்ம வந்து க்ரோத்திங் எப்படி வரும் என்னென்னு நான் எல்லாமே முழுமையாக வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து மி மிஞ்சி போனால் நாலடி அஞ் நாலு அடிக்குள்ளே தான் வளரும், அதுக்கு மேலே வளராது. இந்த புல் வளரக்குள்ளே முத்திக்கும்.
சொல்லிடுறேன்.
இப்போ இந்தமாரி புல் இருக்கா பாருங்கள். இப்போ ஊன்றது எப்படின்னு நான் காட்டிடுறேன், சரிங்களா? இந்தமாரி நீங்கள் பார் போட்டும் ஊனலாம், பார் போடாமையும் ஊனலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
குட்டை நேப்பியர் ஊனிக்கிட்டு இருக்காரா?
தண்ணி இல்லை நம்ம வயலில் வந்து விட்டா சும்மா ஒரு விட்டா ஒரு அரை மணி நேரத்தில் தண்ணி உஞ்சிரும் அப்படின்னா நீங்கள் பார் போடாமல் ஊனுங்க.
ஏ ரெண்டு அடிக்கு ஒரு ஊனு பக்கம் பக்கமாக ஊன வேண்டாம்,
இல்லை நம்ம வயலில் தண்ணி உஞ்சாதுங்க, தண்ணி அந்த கரையிலலாம் க இதில் வாய்க்காலில் நிற்கும் அப்படிங்கிறவங்க இந்தமாரி பார் போட்டு ஊனுங்க. இப்படி தலைகீழ ஊனக்கூடாது. இப்போ பார்த்துங்க, இதில் நான் எப்படி ஊன்றேன் அப்படின்னு.
இப்படி தான் ஊனணும்.
இதான் நேராக ஊன்றது. அதில் பேக்ரவுண்ட் வாய்ஸும் வரும், அது கொஞ்சம் கிளியர் பண்ணிங்க.
இந்தமாரி தலைகீழ ஊன வேண்டாம்.
இது தலைகீழ இப்படி ஊன வேண்டாம், இப்படி நேராகவே எல்லாமே இப்படி கே சிலையாக ஊற்றினா போதும், ஊ ஊன்னா போதும். இது கிராஸாகவோ இல்லை உள்ளே புதைக்கணும்னு அவசியம் கிடையாது.
எப்படி ஊனி காட்டிருக்கேன் பாருங்கள், அது மாதிரி ஊனுங்க.
அதே போல் வந்து இது ஒரு க்ரோத்திங் பார்த்துங்க.
இது உங்களுக்கு ஒரு சாம்பிள்.
கரெக்டாக வந்து இது வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஆயிட்டு, சரிங்களா? நாற்பத்தஞ்சு நாள் ஆயிட்டு, நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு ஒரு இதில் வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு கணுவு வந்துருக்கு இந்த மாரி, சரிங்களா? இப்போ மற்ற புல்லுலாம் முத்திடும், இது முத்தாது. இது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாளில் இந்த அளவுக்கு நீங்கள் அறுத்து போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி தான் இருக்கும். அந்த ரெண்டு அடியில் வெறும் க்ரோத்திங் மட்டும் தான், இதே அவ்வளோதான். இதுக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா முத்த ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கணு வரும். ஒரு இது ஊன்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுலேயே முப்பது முப்பத்தஞ்சு வரும், அடுத்த இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அப்போ வந்து நம்ம அகலம் வந்து ஒரு ரெண்டு அடி, அந்த இதில் நாலுக்கு ரெண்டு கூட ஊனலாம், இல்லை ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு கூட வேணாம், சரிங்களா? லென்த்தில் ரெண்டு அடி வைங்க, அகலம் ஒரு மூணு அடி போட்டுங்க. இப்போ நீங்கள் இதை எங்கே கேட்டாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் நம்ம பார்சல் பண்ணி போடலாம், பார்த்தீங்களா? இதை பின்னாடி இருக்குது அந்த குட்டை நேப்பியர். அது கிட்டத்தட்ட நாலு மாதத்தோடைய குட்டை நேப்பியர் அது வந்து, சரிங்களா? நாலு மாதம்னா இந்தமாரி முத்திட்டு இந்தமாரி இருக்கும். வேறு வேருமா தான் வரும். வேறு வர்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு வந்து அதில் இருக்க கணுவு தான் நமக்கு முக்கியம், சரிங்களா? அதனால் ஒரு இதில் வந்து நாங்களே வெட்டி கொடுத்துருவோம். நாலு அஞ்சு கணுவு உள்ளது வெட்டி கொடுத்துருவோம். இந்தமாரி பீஸ் போட்டு எல்லாத்தையும் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே டெலிவரி கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் குட்டை நேப்பியர் வந்து பாருங்கள், இதில் இருக்கிறது வந்து நுனி தண்டு மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்கள் மற்றதெல்லாம் மக்காச்சோள நேப்பியரோ குட்டை நேப்பியரோ அதுவும் வந்து எல்லாமே ஊக்கமான ஒரு சத்து தான். ரெட் நேப்பியர் நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. சூப்பர் நேப்பியர் இருக்குது, மக்காச்சோள நேப்பியர், ரெட் நேப்பியர், குட்டை நேப்பியர், இந்தமாதிரி நாலு வகையான இது இருக்குது, சரிங்களா?
இதில் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இதில் என்ன பொறுத்த அளவுக்கு என்ன, நல்லா புரோட்டீன் சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பால் கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும். அந்த எல்லாரும் சொல்லும் போது நமக்கு வந்து இந்த டெஸ்ட்லாம் ஓட்டும் போது டெஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும், சரிங்களா? அதனால தான் இது எல்லாமே வந்து சில பேர் வந்து புல் ஒரே புல், அதாவது என்னென்னா அந்த சூப்பர் நேப்பியர் மட்டும் வைக்காமல் நம்மள்ட்ட வாங்குறவங்க எல்லாமே நாலு புல்லும் கலந்து வாங்குவாங்க. சூப்பர் நேப்பியர் வாங்குவாங்க, மக்காச்சோளம் நேப்பியர், குட்டை நேப்பியர், இந்தமாரி நாலு புல்லும் சேர்த்து வாங்குவாங்க. எதுக்கு அப்படின்னா நாலு விதமாக இருக்கட்டும், எல்லாமே அறுத்து போடலாம் அப்படிங்கிறது. இது என்னென்னா பெரிய பெரிய நம்ம இது ஆட்டுக்கு நல்லா விரும்பி சாப்பிடும். ஆட்டுக்கு இந்த நுனித்தண்டு மட்டும் போட்டால் நல்லா சாப்பிடும். இன்னொன்று என்னென்னா நமக்கு வந்து மாடு பெரிய பெரிய பண்ணை வச்சுருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது செட் ஆகாது. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் போடுறோம் அப்படின்னா இதையும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அது மட்டும் தான் நம்ம சூப்பர் நேப்பியர் மட்டும் தான் போனோம் அப்படின்னா சூப்பர் நேப்பியர் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து இது கூட வச்சது வந்து ஆறு அடியில் நிற்கிது, இது வந்து ரெண்டு அடியில் தான் நிற்கிது. ரெண்டும் ஒரே டைமில் தான் வச்சேன் ஒரு டைம். அதில் வந்து ஆறு அடி நிற்கிது சூப்பர் நேப்பியர், ஆறு அடி நிற்கிது, இது வந்து ரெண்டு அடி தான் நிற்கிது. அப்படிங்குள்ள சூப்பர் நேப்பியர் போகும் ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி வரைக்கும் ஹைட்டு போகும். ரெட் நேப்பியரும் அப்படி தான் போகும், மக்காச்சோள நேப்பியரும் அப்படி தான் போகும். இந்த குட்டை நேப்பியருங்கிறது ஸ்மால் நேப்பியருங்கிறது அது கரெக்டாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஹைட்டு வந்தாவே ஒரு நாலு அடி. அதான் பின்னாடி பேக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ ஹைட் இருக்குது என்னன்ட்டு, சரிங்களா? அதனால் உங்களுக்கு வேணும், இல்லை எங்களுக்கு குட்டை நேப்பியர் வேணும், அப்படி இல்லைங்க எனக்கு குட்டை நேப்பியர் கொஞ்சம், மக்காச்சோள மக்காச்சோள நேப்பியர் கொஞ்சம், சூப்பர் நேப்பியர் கொஞ்சம், ரெட் நேப்பியர் கொஞ்சம், இதெல்லாமே வேணும் அப்படின்னா எதாக இருந்தாலும் நம்மள்ட்ட ஆர்டர் கொடுக்குறவங்க ஒரு மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க. ஏன்னா கேட்குறவங்க எல்லாமே வந்து நூறு இரநூறு கேட்குறீங்க, அது என்னால் கொடுக்க முடியல. ஏன்னா எனக்கும் கொரியர் சார்ஜு, அடுத்து வந்து நமக்கு டெலிவரி சா போகணும்னா ரொம்ப தூரம் போகணும். அதனால தான் என்னால் கொடுக்க முடியல. கேட்குறவங்க மினிமம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கொடுக்குறேன், சரிங்களா? ஆந்திரா வரைக்கும் போயிட்டுருக்கு, ஆந்திரா ஆந்திரா கர்நாடகா வரைக்கும் போயிட்டுருக்கோம், பார்சல் போட்டுட்ருக்கோம். பட் நமக்கு உங்களுக்கு தமிழ்நாடுனா கொஞ்சம் குயிக்காக வந்துடும். இன்றைக்கி பார்சல் போடுறோன்னா நாளைக்கே வந்தாலும் வந்துடும், இல்லை அதுக்கு அடுத்த நாள் காலைல வந்துடும். அதே போல் வந்து கேட்குறவங்களாம் சில பேர் நம்மள்ட்ட வருதுங்க கொஞ்சம் லேட்டாகிட்டு வருது அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் கேரண்டி நான் தரேன், எந்த பிரச்சனையும் வராது, சரிங்களா? ஒரு வாரம் வரைக்கும் சாக்கை விட்டு பிரிக்காமல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் இருக்க முளப்பு தான் வெளியே வரணும், மற்றபடி அந்த புல் எதுவும் வேஸ்டேஜ் ஆகாது, சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ பார்சல் கொஞ்சம் லேட்டாக வருது அப்படிங்கிறத பயப்பட வேண்டாம். அதனால் பார்சல் வந்த உடனே நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு பார் கீர் போட்டு ரெடி பண்ணி நீங்கள் விட ஊனலாம். இப்போ நான் சொன்ன மாரி தான், இதேமாதிரி நான் ஏற்கனவே வந்து சூப்பர் நேப்பியர் வீடியோ போட்டிருக்கேன், குட்டை நேப்பியர் வீடியோ, மக்காச்சோள நேப்பியர் மூணு வீடியோவும் எல்லாமே போட்டிருக்கேன். ரெட் நேப்பியர்லேருந்து எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதை போய் பார்த்து கூட நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கிங்க. அப்படி இல்லையா இதில் கீழே நம்பர் கொடுக்குறேன், உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த நேப்பியர் வேணுனாலும் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிக்கலாம். இது ஏன்னா இப்போ ப பண்ண வச்சுருக்கவங்க வீட்டுக்கு மாடு எல்லாம் ஆடு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்கல. இப்போ நாங்களே நறுக்கிட்டு இருக்கக்குள்ள ரோட்டில் போவாங்களே எங்களுக்கு ஒரு ரெண்டு தட்டை கொடுங்க கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க. அதேமாரி உங்களுக்கு வேணுங்கிறவங்க கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.